எங்கள் வீட்டில் ஒரு சின்ன குருவி கூடு கட்டியிருக்குங்க. அது கொஞ்சம் நீங்கள் பாருங்களேன், என்ன குருவின்னு தெரில. என்ன குருவின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு குருவி கூடு கட்டியிருந்துச்சு. இந்த குடி குருவி வந்து இன்றைக்கி குஞ்சு பொரிச்சிருக்கு.
காட்டு.
இங்கே பாருங்கள்,
என்னடா கட்டிருக்கு?
பாரு,
தாய் பறவை வந்து இப்ப இதுக்கு வரும்.
இந்த இவ்வளோண்டு செடியில் எவ்வளோ அழகாக கூடு கட்டியிருக்கு பாரு. தூக்கணாங்குருவி மாதிரி. ரொம்ப ரொம்ப சின்ன குருவி. ஒரு நாலு இலையை வச்சு பின்னி அழகாக சூப்பராக கட்டியிருக்கு.
நல்லா அழகா இழுத்து அந்த நாத்து வரைக்குமே.
அதோட சைஸை பாருங்கள், இவ்வளோண்டு தான். எவ்வளோ ஒரு குட்டி கோண்டான ஒரு குருவி. இங்கே பாருங்கள், இவ்வளோண்டு ஒரு இலையில கட்டி வச்சிருக்குது. அது உள்ள ரெண்டு குருவி வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. இவ்வளோண்டு ஒரு சின்னோண்டு ஒரு செடி, முள் சீத்தா அப்படின்ட்டு ஒரு செடி. அது வந்து இப்போ தான் செடியாக வச்சுருக்கோம். அது உள்ளே ஒன்று.
அதோட வெயிட்டு தாங்க முடியாமல் அங்கே பாருங்கள், இலைய பிச்சுக்கிச்சு. குஞ்சு பொரிச்சிருந்த குருவி கொஞ்ச நாள் கழித்து நல்லா வளர்ந்துருச்சு. இப்போவுமே அது எங்களுக்கு என்ன குருவினே தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், என்ன குருவி என்ன இதுன்ட்டு. நல்லா நல்லா வளர்ந்துருக்குது. கலரு கலர்லாம் வந்துருச்சு. இப்பயுமே எங்களுக்கு அது சரியாக தெரியல என்ன குருவின்ட்டு. இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு தெரிஞ்சு இது கூட்டை விட்டு பிரிஞ்சு போய்டும்னு நினைக்கிறேன்.